திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ, நமச்சிவாய வாழ்க. அன்பர்களே, இன்றைக்கு உலகத்துல இறை நம்பிக்கையை மறுத்து பேசுகிற கூட்டம் அதிகமாயிருச்சு. அவங்க கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னா, இறைவன் எங்கே இருக்கிறான், எப்படி இருக்கிறான், காட்ட முடியுமா, இதெல்லாம் அவங்க கேட்கிற கேள்வி. இறைவனை கண்களால் பார்த்து அறிந்து கொள்ளவே முடியாது, உணரத்தான் முடியும். ஒரு கம்பியில மின்சாரம் போகுதுன்னா அதை தெரிஞ்சுக்கலாம், இந்த கம்பியில மின்சாரம் போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனா தொட்டால் தானே மின்சாரத்தை உணர முடியும். உணர்வதற்கு யாரும் தலைப்படுவதில்லை. இறைவன் எங்கே இருக்கிறான், எவ்வாறு இருக்கிறான், எல்லாம் அப்பர் சுவாமிகள் காலத்திலேயே இந்த கேள்விகள் இருந்தது. அப்பர் சுவாமிகள் அழகா ஏகம்பத்துல அருளி செய்த ஒரு பதியத்துல அழகா சொல்றார், இறைவன் எப்படி இருக்கிறான். பண்ணின் ஓசை, ஒரு ராகம் இருக்குது, கல்யாணின்னு ஒரு ராகம், அற்புதமான ராகம், மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ராகம். அந்த ராகத்துல ஓசை என்பது ராகத்தையும் ஓசையையும் பிரிக்கவே முடியாது. அதுபோல இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளிலும் இறைவன் பிரிக்க முடியாத அளவுக்கு கலந்திருக்கிறார். பண்ணின் ஓசை, பழத்தினில் என் சுவை. ஒரு ஆரஞ்சு பழம் இருக்குது, அந்த பழத்தை எடுத்து பிரிச்சு சாப்பிடுறோம். இந்த இடத்துல சுவை இருக்கும், இந்த இடத்துல சுவை இருக்காதுன்னு நம்மளால பிரிச்சு பார்க்க முடியுமா? அதே போலதான் இறைவன் இந்த பிரபஞ்சத்திலே எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறான், எல்லா பொருட்களிலும் இருக்கிறான், எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறான். பண்ணின் ஓசை, பழத்தினில் என் சுவை. அப்படி இருக்கின்ற பெருமான் பெண்ணா அல்லது ஆணா அல்லது இருபாலாரும் அல்லாத பொதுப்பாலாரா? பெண்ணோடு ஆண் என்று பேசற்கு அரியவன். அவனை பெண்ணுன்னு நினைச்சா பெண், ஆணுன்னு நினைச்சா ஆண், அலின்னு நினைச்சா அலி. பெண்ணாகி ஆணாகி அலியாய் பிறங்கொழி சேர் என்பது மணிவாசக பெருமானுடைய வார்த்தை. ஆக இறைவன் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறான். எவ்வாறு இருக்கிறான்? இதன் தொடர்ச்சியை திருவருள் கொட்டி வைக்கும் வண்ணம் நாளை சந்திப்போம். நாளையும் தொடருங்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ. திருச்சிற்றம்பலம்.